Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. திமிரி லயன்ஸ் மற்றும் லியோ சங்கங்கள் புதியவர்கள் பூச்சூடும் புதுமை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த லயன்ஸ் கிளப் விழாவில் புதியதாக நிர்வாகிகள் அறிமுகப்படுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக இந்த நிகழ்வில் பங்கேற்றவர்களுக்கு சால்வை அணிவித்து அவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். புதியதாக அறிமுகப்படுத்திய உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்து இறுதியாக இந்த நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இதில் 100க்கும் மேற்பட்ட சங்க உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த பதவி பிரமாண நிகழ்ச்சியை மாவட்ட தலைவர்கள் பூரணச்சந்திரன், பரமேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டு பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். சுரேஷ் தலைவராகவும், வெங்கட்ராமன் செயலாளராகவும், மணிகண்டீஸ்வரன் பொருளாளராகவும் மாவட்ட தலைவர் முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர்.
ஒரு குடும்ப போட்டோ, ஒரு மகிழ்ச்சியான தருணம்.
எல்லாத்தையும் பட் நான் பேசணுன்னா நிறைய பேசலாம்.
நிமிடங்கள் முடியுமான்னு தெரியல, இருந்தாலும் முடிச்சிடறேன். இல்லைன்னா அவர் அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஒரு உலகம் போற்றும் பன்னாட்டு லயன்ஸ் சங்கத்தின் திமிரி சங்கத்தின் சார்பாக.
Lion Suresh, President, Lions Club of Timiri. Sir, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார். அப்புறம் போடலாம் சார், வேணாங்க சார். உங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பேர் சொல்லுங்க. பாய்ஸ் ஸ்கூல் யார் போப்பா? வேற சார்.